Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. வழக்கமாக ஆஃபீஸ் போகிற அன்றைக்கி மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு எல்லாமே முடிச்சுட்டு க்ளீனிங்கும் கையோட முடிச்சுட்டே ஆஃபீஸ் கிளம்பிடுவோம். அதோட நைட்டு வந்தால் தாங்க வீட்டில் வேலை இருக்கும். பட் இன்றைக்கி எனக்கு ஆஃபீஸ் லீவு. ஆனால் இன்றைக்கி எப்போவுமே வேலை இருக்க மாதிரியே இருந்துச்சுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது டின்னரு, தோசை, வேர்க்கடலை சட்னி. ஈவினிங் கொஞ்சமாக பாப்கார்ன் பொரிச்சிருந்தேன் பசங்களுக்காக, அதையும் கொஞ்சம் சைடில் வச்சுக்கிட்டேன். வீட்டில் இருக்க அன்றைக்கி மார்னிங் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் தனியாக செஞ்சுருவோம். அதுக்கப்புறமா மறுபடியும் போய் லஞ்சு செய்வோம். அப்புறம் ஈவினிங் டீ டைமு, அப்புறமா டின்னர்னு எப்போவுமே கிச்சன்லேயே இருக்க மாதிரியே இருக்குங்க. அதுவும் கத்திரி வெயில் முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இன்னமும் அந்த அனல் இருந்துகிட்டே தான் இருக்குது. கிச்சனில் வேலை செய்யவே முடியல, அப்படியே குளித்த மாதிரி நனைஞ்சு போயிடுறோங்க. நான் வந்து டின்னர் ரெடி பண்ணிகிட்ருக்கும்போதே சைட் பை சைடு பாத்திரம் விளக்கிட்டேன். அப்புறமா சாப்பிட்டுட்டு என்னுடைய க்ளீனிங் ரொட்டீனும் முடிச்சிட்டேன். நான் ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விட் வச்சு ஸ்டவ்வு, கவுண்டர் டாப்பு இது எல்லாமே தொடச்சி எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஹஸ்பண்டெல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு என்னம்மா வீட்டில் ஹாயாக ஜாலியாக இருக்க, சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வரும் பாருங்கள் டென்ஷனு, வார்த்தையால் சொல்லவே முடியாதுங்க அந்த டென்ஷனை. எதுக்கு தான் லீவ் விட்டாங்களோன்னு ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு இப்படி தான் இருக்கும் ஃபைனல் லுக்கு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு என் பையனை முன்னாடியே ஏசி போட்டு வைக்க சொல்லிட்டேங்க. அந்த ரூம்குள்ளே போயிட்டு அந்த காற்று வாங்கும் போது வர ஃபீல் இருக்கே, எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனல் subscribe பண்ணிக்கோங்க. Thank you.